வந்தால் மலை, போனால் மயிர். வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட கண்டி அபிவிருத்தி. தட்டிவிடப்பட்டார் தம்மிக்கா. ஏழு கடல் தொலைவில் இருக்கும்போதே கோவணம் கட்டிய ஐமச.
The Leader.
வந்தால் மலை, போனால் மயிர். ஜனாதிபதி தேர்தலையும் பொதுத் தேர்தலையும் இரண்டு வருடங்களுக்கு ஒத்திவைக்க வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ரங்கே பண்டார கூறிய கதை தனக்கு தெரியாதென்று ஜனாதிபதி ரணில் கூறிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஐதேக பொதுச் செயலாளர் ரங்கே நேற்று முன்தினம் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான சிறிகொத்தவிற்கு வந்து கடந்த வாரம் அவர் வழங்கிய கருத்தையே மீண்டும் கூறினார். அன்று சொன்னதை விட இன்னும் அழுத்தமாகத்தான் அவர் இம்முறை சொன்னார். ஜனாதிபதி தேர்தலையும் பொதுத் தேர்தலையும் இரண்டு வருடங்களுக்கு ஒத்திவைப்போம் என ஜனாதிபதியின் ஒப்புதலுடன் தான் ஐதேக பொதுச் செயலாளர் ரங்கே பண்டார இரண்டாவது தடவையாக கூறினார் என்று லீடர் டிவிதான் முதன் முறையாக வெளிப்படுத்தியது. ரங்கே பண்டார ஊடகச் சந்திப்பொன்றை நடத்தி ரணிலின் கோரிக்கையின் பிரகாரமே மூன்றாவது தடவையாகவும் அந்த கதையை கூறினார். அதில் மாற்றுக் கருத்தில்லை. ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஐதேக செயற்குழு கூட்டத்தின் பின்னர் ஜனாதிபதி ரணில் தனது சட்ட ஆலோசகரான ஜனாதிபதி சட்டத்தரணி ஒருவருடன் பேசிக் கொண்டிருந்த போது தனது யோசனை தொடர்பான சட்ட தகவல்களை முன்வைக்குமாறு ரங்கேவுக்கு சொல்ல வேண்டும் என்று கூறியதாக தகவல். அவ்வாறே மூன்றாவது முறையாக அதே யோசனையை முன்வைத்த ரங்கே பண்டார அதன் போது சட்ட ரீதியான தர்க்கங்களையும் முன்வைத்திருந்தார். அரசியலமைப்புக்கு முரணான எந்தவொரு கருத்தையும் தான் முன்வைக்கவில்லை என்றும் ஜனாதிபதியினால் முன்னெடுக்கப்படும் வேலைத்திட்டங்களுக்கு பொதுமக்களின் ஆதரவு கிடைத்து வருகின்றது என்றும் அதனால் அரசியலமைப்பின்படியும் ஜனநாயக ரீதியிலும் பொது வாக்கெடுப்பை முன்னெடுக்க முடியும் என்றும் யுஎன்பி பொதுச் செயலாளர் சுட்டிக்காட்டியிருந்தார். தற்போதைய நிலையில் அரசியலமைப்பின் பிரகாரம் பொதுமக்களுக்கான வாழ்வுரிமையை உறுதிப்படுத்துவதே முதற்கட்ட தேவையாக இருக்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். ஏனைய கட்சியினர் என்னுடைய யோசனைக்கு எதிரான கருத்தை முன்வைக்கலாம், என்னை திட்டலாம். ஆனால் அரசியல் கட்சிகள் என்ற ரீதியில் ஒரே கருத்துக்கு வந்து தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் பொருளாதார வேலைத்திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்க ஒத்துழைப்பு வழங்குமாறு அனைத்து கட்சிகளிடமும் நான் கோருகின்றேன். இந்த வேலைத்திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுப்பதா இல்லையா என்பதை நாட்டுக்கு வெளிப்படுத்துங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன் என ரங்கே பண்டார மேலும் கூறியிருந்தார். ரங்கேவை முன்னிலைப்படுத்தி ரணில் தொடர்ந்து முன்வைத்து வரும் இந்த கருத்து சாதாரண விடயம் அல்ல, இது ஒரு முழுமையான அரசியல் விளையாட்டாகும். பொருளாதார சீர்திருத்த வேலைத்திட்டத்தை மே மாத இறுதிக்குள் நிறைவு செய்ய முடியும் என ஜனாதிபதி ரணில் நம்பிக்கை கொண்டிருந்தார். கடன் மறுசீரமைப்பு திட்டத்தின் இரண்டாம் கட்டம் முடிவடைந்தாலும் மூன்றாவது இறுதி கட்டம் இன்னும் முடிவடையவில்லை. இன்னும் பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன.
நாட்டை வங்குரோத்து நிலையில் இருந்து விடுவிப்பதற்கான நடவடிக்கைக்கு இன்னும் சில காலம் பிடிக்கும் என அரசாங்கத்தின் நிதி அதிகாரிகள் கருதுகின்றனர். எதிர்வரும் சில வாரங்களுக்குள் இந்த பொருளாதார வேலை திட்டத்தை முடித்துக் கொள்ள முடியாவிடின் அவர் தேர்தலில் போட்டியிட மாட்டார் என்று ஜனாதிபதிக்கு நெருக்கமான சிலர் கருத்து தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றனர். தற்போதைய நிலைமையில் பொருளாதார ஸ்திரத்தை சரியான பாதைக்கு இட்டுக்கொள்ள இன்னும் இரண்டு வருடங்கள் தேவைப்படும் என்று அரசாங்கத்தின் பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இந்த நிலைமையின் கீழ் எது வேண்டுமானாலும் நடக்கட்டும் என நினைத்துக் கொண்டு இரண்டு வருடங்களுக்கு தேர்தல்களை ஒத்திவைத்து தேசிய அரசாங்கம் ஒன்றை அமைப்பதற்கு ஜனாதிபதி தீர்மானித்திருக்கிறார் என்றே நம்பத்தகுந்த தகவல் வட்டாரங்கள் கூறுகின்றன. அரசாங்கத்தில் அங்கத்துவம் வகிக்கும் பெரும்பாலான எம்பிக்களைப் போன்றே எதிர்க்கட்சியின் எம்பிக்கள் பலரும் அரசாங்கத்துடன் இணைய காத்திருக்கின்றனர் என்று தெரிவித்தும் எம்பிக்கள் கூட இந்த யோசனைக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றனர் என்றே கூறப்படுகிறது. இதற்கிடையில் நேற்று முன்தினம் நடைபெற்ற பாராளுமன்ற கூட்டத்தொடரின் போது ஆளுங்கட்சி பக்கம் அமர்வதற்கு ஐமச எம்பிக்கள் சிலர் தீர்மானித்திருந்த போதும் இப்போதைக்கு வேண்டாம், அதை ஒத்திவையுங்கள் என்று ஜனாதிபதியினால் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அடிக்கடி ஒருவர் இருவர் வருவதால் எந்த பிரயோசனமும் இல்லை. வருவதென்றால் ஒட்டுமொத்தமாக ஒரு குழுவாகவே வாருங்கள் என்றுதான் ஜனாதிபதி கூறுகிறார். ஜூன் ஒன்பதாம் திகதியன்று தேசத்துக்கு உரையாற்றத்தான் தயாராக இருப்பதாகவும் அதற்கு பின்னர், அதாவது பத்தாம் திகதியன்று வர இருக்கிறவர்கள் அனைவரும் வரவேண்டும் என்றும் ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார் என்று கூறப்படுகிறது. இந்த கதைகள் உண்மையானாலும் பொய்யானாலும் எதிர்வரும் ஓரிரு வாரங்களில் ஜனாதிபதி ரணில் எடுக்கும் தீர்மானம் இலங்கை அரசியலுக்கு மிகவும் தீர்க்கமான தீர்மானமாக இருக்கப் போகிறது. அரசியல் திட்டங்கள் அப்படித்தான். வந்தால் மலை, போனால் மயிர். வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட கண்டி அபிவிருத்தி. அரசாங்கத்துக்குள் தற்போது சிக்கலுக்கு மேல் சிக்கல் காணப்படுவதோடு அடிப்படை சண்டைகளும் இடம்பெற்று வருகின்றன. ஆளுங்கட்சி எம்பிக்கள் கூட்டத்தின் இறுதியில் இவ்வாறான அடிப்படை சண்டை ஒன்று இடம்பெற்றுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் குணத்திலக்க ராஜபக்ஷ மீது மஹிந்தானந்த அழுத்தமே தாக்குதல் நடத்தியுள்ளார். இதனால் குணத்திலக்க எம்பியின் கால் உடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்று ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு வருகின்றன. ஜூன் மூன்றாம் திகதியன்று மாலை ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற ஆளுங்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தின் போது ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றிய நிலையில் குணத்திலக்க எம்பி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கண்டி மாவட்ட அபிவிருத்தி வேலைத்திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பில் குணத்திலக்க எம்பிக்கும் மஹிந்தானந்த எம்பிக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் இடம்பெற்றுள்ளது. இருப்பினும் அந்த கூட்டம் முடிவடைந்து அனைவரும் வெளியேறும் போது மீண்டும் அவ்விருவருக்கும் இடையில் வாக்குவாதம் முற்றிய போது மஹிந்தானந்த எம்பி குணத்திலக்க எம்பியை தள்ள முற்பட்டதாகவும் அதன் போது அவர் மாடிப்படியில் இருந்து கீழே விழுந்ததாகவும் சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சம்பவத்தில் காயமடைந்த குணத்திலக்க எம்பி சிகிச்சைக்காக இராணுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு பாதத்தில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர்.
அதனால் அவருக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த, ஆளும் கட்சி எம்பிக்கள் கூட்டத்தின் போது குணத்திலக்க ராஜபக்ஷ எம்பி தன்னை கடுமையாக பேசியதாகவும் அப்போது தான் அதற்கு பதிலளிக்க தயார் இல்லை என்றும் வெளியே வாருங்கள் கூறுகிறேன் என்று கூறியதாகவும் கூறினார். கூட்டம் முடிந்து வெளியே வந்ததும் குணத்திலக்க எம்பியின் சட்டை காலரை பிடித்துக் கொண்டு நீ என்னை பார்த்து என்ன சொன்னாய் என்றுதான் அவரிடம் கேட்டதாகவும் இதன் போது போது பொலனறுவை மாவட்ட எம்பி ஜகத் சமரவிக்ரம தலையிட்டு நிலைமையை கட்டுப்படுத்தியதாகவும் அதன் போது பின்வாங்கிய குணத்திலக்க எம்பி திடீரென மாடிப்படியில் இருந்து கீழே விழுந்ததாகவும் மஹிந்தானந்த கூறினார். தான் அவ்விடத்தில் நடந்து கொண்ட விதம் அங்கிருந்த சிசிடிவி கேமராக்களில் பதிவாகியுள்ளதாகவும் தான் அவரை தாக்கி தள்ளிவிடவில்லை என்பது அந்த பதிவுகளின் மூலம் உறுதி செய்து கொள்ள முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குணத்திலக்க எம்பியின் சட்டை காலரை பிடித்ததைத் தவிர அவரை தாக்கவில்லை என்று மஹிந்தானந்த கூறியுள்ளார். தற்போது நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக கண்டி மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மக்களின் வீடுகள் மீது மரங்கள் முறிந்து விழுந்துள்ளமை பற்றி ஆளும் கட்சி எம்பிக்களின் கூட்டத்தின் போது நான் தெரிவித்தேன். அப்போது வனஜீவராசிகள் மற்றும் வன பாதுகாப்பு அமைச்சர் பவித்ரா வன்னியாரச்சி மரங்களை வெட்டி அகற்றும் வேலைத்திட்டம் தொடர்பான சட்டமூலம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் சட்டமூலங்கள் தேவைப்படாது என்றும் மக்களின் நலன் கருதி நடவடிக்கை எடுக்குமாறும் நான் வலியுறுத்தினேன். கொழும்பு மாவட்ட எம்பியான மதுர விதானகேயும் என்னுடைய கருத்தை ஆமோதித்திருந்தார் என்று மஹிந்தானந்த மேலும் கூறியுள்ளார். கிடைத்துள்ள தகவல்களின்படி அந்த கூட்டத்தின் போது மதுர வித்தானகேவுக்கும் பவித்ராவுக்கும் இடையில் கூட கடுமையான வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையில் அடிவாங்கியதாக கூறப்படும் பாராளுமன்ற உறுப்பினர் ஊடகங்களுக்கு உயிஸ்கட் கொடுக்க தொடங்கியுள்ளார். என்னுடைய அனைத்து வேலை திட்டங்களையும் புறக்கணித்துவிட்டு மஹிந்தானந்தா தனது வேலை திட்டங்களை செயற்படுத்த முற்படுகிறார். அது பற்றியே அங்கு பேசப்பட்டது. வெளியே வந்தவுடன் என்னை கடுமையாக தாக்கினார். காலாலும் கையாலும் அடித்தார். அப்போதுதான் நான் கீழே விழுந்தேன். எனக்கு காலில் முறிவு ஏற்பட்டது. சத்திர சிகிச்சையும் மேற்கொள்ளப்பட்டது என்று குணத்திலக்க எம்பி கூறியுள்ளார். அந்த கதைகள் எதுவாயினும் கை கால் உடைத்துக் கொண்டது மக்களுக்கான சேவையை பற்றிய வாக்குவாதத்தின் போதுதான் என கேள்விப்படும் போது எங்களுக்கு ஒரு வகையான குற்ற உணர்வுதான் ஏற்படுகிறது. இவர்களின் சேவை மனப்பான்மையை பார்த்தால் குடிக்கிற தண்ணீர் கூட தொண்டைக்குள் சிக்கி விடுகிறது போலிருக்கிறது. தட்டிவிடப்பட்டார் தம்மிக்கா. ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து உருவாக்கப்பட்ட புதிய கூட்டணியின் முதலாவது கூட்டம் ஜூன் எட்டாம் திகதியன்று ராஜபக்ஷகளின் கோட்டையில் நடத்தப்படவுள்ளது. அதாவது ஹம்பாந்தோட்டையில் இந்த கூட்டத்தை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை அமைச்சர் மஹிந்த அமரவீரர் முன்னெடுத்து வருகிறார். இந்த புதிய கூட்டணியின் தலைவர்கள் சிலர் கொழும்பில் உள்ள ஐந்து நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் அண்மையில் கூடியுள்ளனர்.
ஹம்பாந்தோட்டை கூட்டம் மற்றும் தற்போதைய அரசியல் நிலைமைகள் தொடர்பில் அப்போது அவர்கள் பேசியுள்ளனர். இந்நாட்களில் லன்சா எம்பி சுகவீனமுற்றிருந்தாலும் அந்த கலந்துரையாடலில் அவரும் பங்கேற்றிருந்தார். தற்போது நிலவும் மழையுடனான வானிலை அந்த கூட்டத்துக்கு தடையாக இருக்காதென்று அமைச்சர் அமரவீரர் கூறியுள்ளார். அந்த கூட்டத்துக்கு வெளியில் இருந்து ஆட்களை அழைத்து வர தேவையில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வெளியில் இருந்து மக்களை அழைத்து வர தேவையில்லை. அதற்கு என்னிடம் ஒரு பிளான் இருக்கிறது. நானூறு பஸ்களை ஓர்டர் செய்துள்ளேன். பற்றாக்குறைக்கு நூற்று ஐம்பது டிராக்டர்களையும் ஏற்பாடு செய்திருக்கிறேன். பயப்பட வேண்டாம். அனுர சஜித் அழைத்து வந்த சனத்தொகையை விட அதிகளவு சனம் அங்கு கூடும் என்று அமைச்சர் அமரவீர கூறியுள்ளார். அமரவீர தரப்பின் இந்த கூட்டம் பற்றி நாமல் ராஜபக்ஷவுக்கு தெரியவந்துள்ள நிலையில் அவர் அதற்கு பதற்றப்பட்டுள்ளார். அமைச்சர் அமரவீர என்னை வீழ்த்த பார்க்கிறார். அதற்கு அடுத்த நாளே பத்தாயிரம் பேரைச் சேர்த்து நான் என்னுடைய வேலையை காட்டுகிறேன் என்று அமைச்சர் காஞ்சனவிடம் நாமல் கூறியுள்ளார். அவர் கூறியதைப் போன்று அமரவீர தரப்பின் கூட்டத்துக்கு அடுத்த நாளே, அதாவது ஒன்பதாம் திகதி அன்று ஜனாதிபதி வேட்பாளர் கனவில் இருக்கும் தம்மிக்க பெரேரா எம்பியின் டிபி எஜுகேஷன் நிறுவனத்தின் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அமரவீர தரப்பு கூட்டத்தை நடத்த ஏற்பாடு செய்துள்ள அதே இடத்தில்தான் இந்த சான்றிதழ் வழங்கும் நிகழ்வையும் நடத்த நாமல் ராஜபக்ஷ திட்டமிட்டுள்ளார். ஆனால் அந்த யோசனையை தம்மிக்க நிராகரித்துள்ளார். அதே ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் அங்குனு கொலபெலஸ் பிரதேசத்திலேயே அந்நிகழ்வு நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த சான்றிதழ் வழங்கும் நிகழ்வுக்கு பத்தாயிரம் பேர் வருவார்கள். பத்தாயிரம் பேரை நிறுத்துவதற்கான இடம் அங்குதான் இருக்கிறது என்று ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கும் போது தம்மிக்க பெரேரா கூறியுள்ளார். சாதாரணமாக ஒருவருக்கான கதிரைக்கு ஆறு சதுர அடி இடம் வேண்டும். அம்பலாந்தோட்டை மைதானத்தில் சாதாரணமாக இருபது ஆயிரம் சதுர அடி டென்ட்டுகளை மாத்திரமே அமைக்க முடியும். அதாவது இரண்டாயிரத்து ஐநூறு பேருக்கும் அதிகமானோர் அங்கு இருக்க இடமில்லை. என்னுடைய நிகழ்விற்கு பத்தாயிரம் பேர் வருகின்றனர். அதற்கு அறுபது ஆயிரம் சதுர அடி டென்ட் போடப்பட வேண்டும். அதற்கான இடம் அங்குனு கொலபெலஸ் பிரதேச சபை மைதானத்தில் மாத்திரம்தான் இருக்கிறது. அவ்விடத்தை ஏற்கனவே ஒதுக்கி நிகழ்வுக்கான ஏற்பாடுகளையும் செய்ய தொடங்கிவிட்டேன். அமரவீர அமைச்சர் தரப்பிலிருந்தும் இது பற்றி என்னிடம் பேசினார்கள். அவர்களும் எங்களவர்கள்தான். ஆனால் பிரச்சினை ஏற்படாமல் வேலைகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய திட்டம் என்று நான் அவர்களிடம் கூறினேன் என தம்மிக்க பெரேரா குறிப்பிட்டுள்ளார். அங்குனு கொலபெலஸ் நிகழ்வின் போது டிபி எஜுகேஷன் பாடநெறியை முன்னெடுத்த பிள்ளைகளுக்கு மில்லியன் கணக்கில் பெறுமதியான சான்றிதழ்களை வழங்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதென்று அந்நிறுவனம் அறிவித்திருக்கிறது. தம்மிக்க பெரேரா இவ்வாறு கடுமையாக உழைத்தாலும் ராஜபக்ஷ முகாமை சேர்ந்த பௌத்த மதகுருமார்களிடம் இருந்து அவருக்கு எதிரான கருத்துக்கள் முன்வைக்கப்பட ஆரம்பித்திருக்கின்றன என்று கூறப்படுகிறது.
மே பதினெட்டாம் திகதியன்று பண்டாரநாயக்க ஞாபகார்த்த மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றுக்கு ஆயிரம் பௌத்த மதகுருமார்கள் கலந்து கொண்டிருந்தனர். ஜனாதிபதி ranil_wickramasinghe வெளிநாட்டு விஜயமொன்றை மேற்கொண்டிருந்ததால் அதில் அவர் கலந்து கொண்டிருக்கவில்லை. அதனால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷதான் அந்நிகழ்வின் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டிருந்தார். இந்நிகழ்வை லசந்த அழகியவண்ண ஏற்பாடு செய்திருந்தார். நிகழ்வு முடிந்ததும் மஹிந்தவுக்கு அருகில் வந்த சில நாயக்க தேரர்கள் மஹிந்தவுக்கு கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர். கெசினோகாரரை எதற்காக ஜனாதிபதி வேட்பாளராக நியமிக்கிறீர்கள் என்று மஹிந்தவிடம் அவர்கள் கேட்டுள்ளனர். அதற்கு பதிலளித்துள்ள மஹிந்த, இன்னும் அப்படியொரு தீர்மானம் எடுக்கப்படவில்லை என்று கூறி நிலைமையை சமாளித்துள்ளார். அதாவது, இவ்வளவு காலமும் ராஜபக்ஷர்களுக்காக பில்லியன் கணக்கில் செலவு செய்தது இப்படி கப்பலோடு கவிழ்ந்து விடவா என்று தம்மிக்க தொடர்பில் அனுதாபம்தான் ஏற்படுகிறது. எவ்வாறாயினும் இந்த பிரச்சினைக்கும் தீர்வு கிடைக்கும் காலம் மிக தொலைவில் இல்லை என்பது நிச்சயம். கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்ப்போம். ஏழு கடல் தொலைவில் இருக்கும் போதே கோவணம் கட்டிய ஐமச. தொலைபேசி கட்சியைச் சேர்ந்தவர்கள் தற்போது வெற்றிக்கனியை சுவைத்துவிட்ட மனநிலையில்தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நேரம் கிடைக்கும்போது அமைச்சரவையையும் அமைத்துவிட்டார்கள் என்று கூறப்படுகிறது. அவ்வாறு அவர்கள் அமைத்த அமைச்சரவையின் லிஸ்ட் தற்போது வெளியாகி இருக்கிறது. கட்சியின் எழுதுவினைஞர் இந்நாட்டின் இரண்டாவது நபராக நியமிக்கப்பட்டுள்ளார். கொழும்பைச் சேர்ந்த பொருளாதார நிபுணர்கள் இருவருக்கு நிதி மற்றும் பொருளாதார நடவடிக்கைகள் வழங்கப்பட்டுள்ளன. கொழும்பைச் சேர்ந்த வாயாடி ஒருவருக்கு நகர அபிவிருத்தியும், களுத்துறையைச் சேர்ந்த ஒருவருக்கு சுகாதாரமும் வழங்கப்பட்டிருக்கிறது. கண்டியைச் சேர்ந்த எல்லவுக்கு காணி அல்லது நெடுஞ்சாலைகள் வழங்கப்பட்டுள்ளது. கேகாலையைச் சேர்ந்தவருக்கு நெடுஞ்சாலையும், கண்டியைச் சேர்ந்த மற்றொருவருக்கு ஊடகத்துறையும், ரத்தினபுரியைச் சேர்ந்த ஒருவருக்கு விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகாரமும் என இந்த பட்டியல் நீள்கிறது. ஆனால் அவரவர் விரும்புவதைத்தான் அவர்களுக்கு வழங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. எதிர்வரும் காலங்களில் இவர்கள் இந்த அமைச்சுகளை கேட்டு வாங்கிக் கொள்ள இருக்கிறார்கள். எவ்வாறாயினும் இந்த லிஸ்டில் உள்ளவற்றை தலைவரால் வழங்க முடியாவிட்டால்தான் பிரச்சனை பூகம்பமாக வெடிக்கும் என்று அவர்களே குறிப்பிட்டுள்ளனர். ஏழு கடல்கள் தொலைவில் இருக்கும் போதே கோவணத்தை கட்டிக்கொண்ட கதை போலத்தான் இவர்களது கதையும் இருக்கிறது. இந்த கதையை கேட்கும்போது நல்லாட்சி காலத்தில் முன்னெடுக்கப்பட்ட சதி வேலை திட்டங்களின் போது அரசாங்கம் தோற்றுவிட்டது என்று போஸ்டுகளுக்கு மேல் போஸ்ட் போட்டுக் கொண்டிருந்து தோல்வியடைந்த எம்பியின் இடத்தில்தான் ஐமச இப்போது இருக்கிறது என்றுதான் தோன்றுகிறது. அன்று அவருக்கு சிறிதாக ஒரு கொசிப் செய்தி கிடைத்தாலும் போஸ்ட் போட்டார். வெற்றியை சமாதானமான முறையில் அமைதியாக கொண்டாடுங்கள் என்று போஸ்ட் போட்டார். ஆனால் அந்த சதி திட்டத்தை தோற்கடிக்க ஐம்பத்தி இரண்டு நாட்கள் தேவைப்பட்டன. வெற்றியை அமைதியாக கொண்டாடுங்கள் என்று அப்போதைக்கு அவர் பத்து போஸ்ட்களை போட்டிருந்தார். அப்படித்தான் இருக்கிறது ஐமசவின் இன்றைய வேலைகள். தேர்தலுக்கான அறிவிப்பு கூட இன்னும் விடுக்கப்படவில்லை. ஆனால் அமைச்சுகளையும் பிரித்துக் கொண்டுள்ளனர். அதனால் கிடைத்த அந்த அமைச்சு பொறுப்புகளை ஏனும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்றுதான் கூறியிருக்கிறது.